அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். தனம் பணம் தினம் தினம் எல்லா மனிதனுக்கும் வேணும். இது கிடைச்சிட்டா முகம் வந்து பூரிப்பாக இருக்கும். அப்போ இந்த பூரிப்பை வந்து நாம் எப்படி கொண்டு வருவது? ஏன்னா ஐம்பூதங்கள் இருக்கிறது, பஞ்சபூதங்கள் வந்து 5 இருக்கிறது. எல்லாருக்கும் வந்து என்ன சொன்னா ஒரே பூத அமைப்பில் வந்து ரெண்டாம் இடம் சார்ந்த ரெண்டாவது நட்சத்திரம் இருக்காது. இப்போ ஒருத்தர் மேச ராசி என்று சொன்னால் அதில் 3 நட்சத்திரத்துக்குள்ளே தான் ஒரு நட்சத்திரம் இருக்குது, அதுதான் ரெண்டாவது நட்சத்திரமாக. அந்த பஞ்சபூதம் மண் பூதமாக வந்துடும். இப்படி இந்த பஞ்சபூதத்தில் வந்து பிரிக்க தெரியணும். பஞ்சபூதத்தில் வந்து நட்சத்திரங்களை பிரிக்க தெரியணும். 5 பூதத்திற்கு வந்து 27 நட்சத்திரத்தை கொடுத்துட்டாங்க. முதல்ல 5 பஞ்சபூதங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் கொடுத்துட்டாங்கன்னு பார்த்துட்டு நம்ம பணம் வருவதற்கு இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை எப்படி இயக்கணும். ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது எத்தனை வித பரிமாணங்கள் இருக்குது? விருட்சமாக இருக்கிறது. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இதாக இருக்கிறது, மிருகமாக இருக்கிறது. அந்த நட்சத்திரத்திற்கு வந்து அதிதேவதை இருக்கிறது. அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு சிம்பல் இருக்கிறது. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு பறவையும் இருக்கிறது. இதில் எதை பிடிச்சா வந்து நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு உண்மையான ரகசியத்தை சொல்ல போகிறேன். அப்போ இதில் சாப்பாடில் வந்து 2 விதமான சாப்பாடு இருக்குது. மீல்ஸில் வந்து 2 விதமான மீல்ஸ் இருக்குது. சாதா சாப்பாடு அப்படிம்பாங்க, அது 80 ரூபா இருக்கும். கேட்பாங்களா கடையில்? நம்மளும் பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ருப்பீங்க எல்லோரும். மேக்ஸிமம் இந்த காலத்தில் இருந்து எல்லோரும் ஏழைகளாக இருந்தாலும் பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்ருப்பேன். அப்போ சாதா மீல்ஸ் 80 ரூபாம்மா, ஸ்பெஷல் மீல்ஸ் 120 ரூபாம்மா. அப்போ இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கினால் அது சாதா மீல்ஸ். எந்த நட்சத்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா அந்த ரெண்டாவது நட்சத்திரத்தோடு கனெக்டிவிட்டி உள்ள எந்த நட்சத்திரத்தை இயக்கினால் வந்து அது ஸ்பெஷல் மீல்ஸ் அப்படிங்கிறது அப்கிரேட் வேணும் இல்லையா?
அப்கிரேட் வேணும். ஜோதிடத்தில் வந்து ஒரு அப்கிரேடு இல்லாமலே வந்து என்ன சொன்னால் பேசினதே பேசிகிட்டு வந்து போய்கிட்டு இருந்தோம்னா என்ன உங்களுக்கு என்ன தெரியும், இதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லக்கூடிய பழைய தங்கவேல் படம் தான் இதான் எனக்கு தெரியுமே, இதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னுடைய வீடியோவில் ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த வித்தியாசத்தை எப்பயாவது காரில் வரும்போது சிந்திச்சுட்டே வர்றது, இன்றைக்கி என்ன போடுறது, இன்றைக்கி என்ன போடுறது, இன்றைக்கி ஏதாவது வித்தியாசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ரெண்டாவது நட்சத்திரம் என்பது சாதா மீல்ஸ், 20வது நட்சத்திரம் என்பது ஸ்பெஷல் மீல்ஸ். நம்ம வந்து என்ன சொன்னால் ரெண்டாவது நட்சத்திரத்தையும் பார்ப்போம், ஸ்பெஷல் மீல்ஸையும் பார்ப்போம். அப்போ பஞ்சபூதத்தில் வந்து அசுவதி நட்சத்திரத்தில் இருந்து மிருகசீரிட நட்சத்திரம் வரைக்கும் என்னதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பகுதி, ஒரு பகுதினா அது மண் பூதத்தை சேர்ந்தது. அசுவதி டு மிருகசீரிடன் நட்சத்திரம் வரைக்குள்ள 5 நட்சத்திரம், அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், 5 நட்சத்திரங்கள் மண் தன்மை, மண் பூத நட்சத்திரங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தின் முதல் பூர நட்சத்திரம் வரை 6 நட்சத்திரங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், 6 நட்சத்திரங்கள் ஜலபூத நட்சத்திரங்கள். அதற்கடுத்து உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் 5 நட்சத்திரங்கள் நெருப்பு பூத நட்சத்திரங்கள். நெருப்பு, அதுக்கு வந்து நெருப்பு பூத நட்சத்திரங்கள். அப்போ அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 5 நட்சத்திரங்கள் காற்று பூத நட்சத்திரங்கள். ஏன்னா அவங்க பிறந்த நட்சத்திரம் எந்த செக்ஷனுக்குள்ளே வருதுன்னு தெரியணும் இல்லையா? அதற்கடுத்து திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 6 நட்சத்திரங்கள். 6 நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ஆகாய பூத நட்சத்திரங்கள். இப்போ எந்த பூதங்கிறத நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டீங்களா? மண்பூதம், ஜலபூதம், நெருப்பு பூதம், காற்று பூதம், ஆகாய பூதம். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்திருப்பீங்க. நட்சத்திரம், இதுக்கு நட்சத்திரம் தான் கணக்கு. லக்கண புள்ளியை எடுக்காதீங்க. லக்கண புள்ளியை ஜெயிக்கணும் அப்படின்னா பஞ்சபூதத்தை பிடிக்கணும். பஞ்சபூத சக்திகள் என்று சொல்லக்கூடிய ஸ்தலங்களை பிடிக்கணும். அப்போ நம்மளுடைய கட்டங்களுக்குள்ள நம்ம உயிர் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் வந்து ராசியை வச்சு எடுத்துக்கலாம். அப்போ இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, மேசத்தில் இருந்து மேச ராசி, அவர் மிருகசீரிட நட்சத்திரத்துக்குள்ளே பிறந்திருக்கிறார். மிருகசீரிட நட்சத்திரத்துக்குள்ளே பிறந்திருக்கிறார். அப்போ இந்த மிருகசீரிட நட்சத்திரத்திற்குள்ளே பிறந்தவருக்கு அவருடைய ரெண்டாவது நட்சத்திரம், இப்போ மேசத்தில் அசுவதியில் பிறந்திருக்கலாம், பரணியில் பிறந்திருக்கலாம், அதுக்கு ரெண்டாவது நட்சத்திரம். இந்த ரெண்டாவது நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் வந்து விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். அப்போ ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு இப்போ வந்து ஒருத்தர் அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறாரு, அவருக்கு பரணி நட்சத்திரம் தான் ரெண்டாவது நட்சத்திரம். இவர் நெல்லி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினால் என்ன சாப்பாடு? சாதாரண மீல்ஸ். சரியா? அதில் இருந்து பூராட நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஏன்னா பூராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லணும், பூராட நட்சத்திரம். அப்போ அந்த பூராட நட்சத்திரம் என்பது வந்து 20வது நட்சத்திரம். அசுபதிக்கு 20வது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், 20வது நட்சத்திரம் ஸ்பெஷல் மீல்ஸ். அப்போ ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு அசுபதியில் உதாரணத்தை எடுத்துக்கிடுங்க, இதிலே நீங்கள் பிக்கப் பண்ணிக்கிடணும், ஏன்னா எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. அப்போ அசுபதிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அசுபதி நட்சத்திரத்தில் போய் பிறந்ததற்கு பரணி ரெண்டாவது நட்சத்திரம். பரணி என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான நெல்லி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினால், ஏன்னா இந்த மண்பூதத்தில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான எதுக்கு ஊற்றணும்? விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். இது சாதா சாப்பாடை கொடுத்துரும். ஸ்பெஷல் மீல்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மண்பூதத்தில் போய் பிறந்த இந்த 5 நட்சத்திரத்திற்குள் போய் பிறந்தவங்க இந்த 20வது நட்சத்திரத்தை இயக்கும் போது அந்த 20வது நட்சத்திரம் எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா பூராடம். பூராடம் 20வது நட்சத்திரம். பூராடம் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரம் எங்கே வரும்னா வாயு பூதத்தில் வந்துடும். அப்போ வாயு பூதத்தில் வந்துருச்சுன்னா அவர் என்ன சொன்னான்னா அந்த நட்சத்திரத்திற்குண்டான சிம்பல் வச்சுக்கிறோம். ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கினால், ரெண்டாவது நட்சத்திரம் வந்து அசுபதியிலிருந்து மிருகசீரிட நட்சத்திரத்திற்குள் இருக்கின்றவர்கள் ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கினால் அதோடைய விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றணும். 20வது நட்சத்திரத்தை இயக்கினால், இந்த 5 நட்சத்திரத்துக்குள்ள 20வது நட்சத்திரத்தை எண்ணி கொண்டு போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நட்சத்திரத்துக்கு 20வது நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பலை இயக்கணும். சிம்பலை இயக்கணும். அப்போ இப்படி வந்து இது பண்ணிக்கிடுங்க. அதற்கடுத்து ஜலபூதத்தில் போய் பிறந்தவர்கள், புரியும், அதெல்லாம் புரியாமலாம் இருக்குது. ஜலபூதத்தில் வந்து திருவாதிரையிலிருந்து பூர நட்சத்திரத்தில் வரைக்கும் பிறந்தவங்க உங்களுடைய 2வது நட்சத்திரத்தை இயக்குவதற்கு அந்த மிருகத்தை இயக்கணும். அந்த 2வது நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகத்தை பார்க்கணும். இயக்கணும் என்பது பார்க்கணும். அதை பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? உங்களுக்கு சாதா மீல்ஸுக்கு உண்டான வருமானம் உண்டு. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா, உங்களுடைய 20வது நட்சத்திரம், அப்போ 20வது நட்சத்திரம் இப்போ திருவாதிரையிலே ஒருத்தர் பிறந்திருக்கிறார். அப்போ திருவாதிரையில் போய் பிறந்தவருக்கு புனர்பூசம் 2வது நட்சத்திரமாக வரும்போது அந்த புனர்பூச நட்சத்திரத்திற்குண்டான அந்த மிருகம் என்னது? புனர்பூச நட்சத்திரத்திற்குண்டான மிருகம் பூனையை வந்து வச்சிருந்தால், பூனையை பார்த்தால் தனம் வந்து வந்துடும். அதே சமயத்தில் 20வது நட்சத்திரம் பூரட்டாதி, அது எங்கே வந்துடும்? ஆகாய பூதத்தில் வந்துடும். அப்போ ஆகாய பூதத்திற்கு என்ன சொல்கிறான்னா, அந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான பட்சியை இயக்கணும், பறவையை இயக்கணும். ஓகேவா? இது ரெண்டாவதுக்கு முடிஞ்சது. மூணாவது, நெருப்பு பூதத்தில் போய் பிறந்து உங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரம் வந்து நெருப்பு பூதத்தில் வரும். அப்போ நெருப்பு பூதத்திற்கு அந்த பஞ்சபூதத்தில் இப்போ வந்து ஒருத்தர் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கார். உத்தரம் வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டாவது நட்சத்திரம். அப்போ அந்த உத்தர நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதையை வந்து நீங்கள் பார்க்கணும், படமாக வச்சுக்கணும். சரி, உத்தர நட்சத்திரத்திற்கு அதுக்கடுத்து எங்கே போகும்? உத்தர நட்சத்திரத்திற்கு வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்துடும். அப்போ கார்த்திகை நட்சத்திரம் 20வது நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால், கார்த்திகை நட்சத்திரம் மண்பூதமாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் அந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சம் அத்தி மரத்தை, அந்த அத்தி மரத்துக்கு தண்ணி ஊற்றணும், இல்லை படமாக வச்சுக்கணும். ஓகேவா? அதற்கடுத்து நெருப்பு முடிஞ்சதா காற்று, காற்று அப்படின்னு சொல்லி வரும்போது காற்று எங்கேருந்து ஆரம்பிக்குது? அனுச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்த, அனுச நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறார்னா அவருக்கு அடுத்த நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பல் என்னது? ஈட்டி.
ஈட்டி. அதே மாதிரி அந்த அதுக்குண்டான சிம்பிளை பார்த்துக்கிடுக்க நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிடுங்க. ஏன்னா நெட்டில் போட்டாலே வரும். அப்போ அந்த கேட்டை நட்சத்திரம் வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கிறது. அதற்கடுத்து ஆயிலிய நட்சத்திரம் வந்து 20வது நட்சத்திரமாக வரும். அப்போ ஆயிலிய நட்சத்திரம் 20வது நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரம் வந்து என்ன ஆதிபத்தியத்தில் வருது? நீர்பூதமாக வந்துடும். அப்போ ஆயிலிய நட்சத்திரத்திற்கு உண்டான மிருகம் என்ன இது என்பதுன்னா கண்டிப்பாக அது வந்து சர்ப்பத்தை இயக்கலாம், பாம்பு வச்சுக்கிடலாம், அல்லது மிருகம்தான் அங்கே சொல்லியிருக்குது. அப்போ ஆயிலிய நட்சத்திரத்தோடைய இன்னொரு மிருகம் என்ன சொன்னான்னா ஆண் பூனையை இயக்கலாம். ஓகேவா? அதற்கடுத்து ஆகாய பூதம். ஆகாய பூதம் எங்கள் திருவோண நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார். அடுத்த நட்சத்திரம் அவிட்டம். அப்போ அடுத்த நட்சத்திரத்துக்கு உண்டான அவிட்டம் ஆகிய அவிட்டத்துக்கு என்ன சொன்னான்னா அண்டங்காக்கா. ஏன்னா ஆகாய பூதத்துக்கு பட்சியைத்தான் இயக்கணும், பட்சியத்தான் இயக்கணும். மற்றதுகளுக்கு என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாவதுக்கு நீரை மிருகத்தை இயக்கணும். அப்போ அந்த அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமாக வருகிறது. 20வது நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரமாக வருகின்ற காரணம் ஸ்பெஷல் மீல்ஸ் வேணும் என்று சொன்னால் சித்திரை நட்சத்திரம் நெருப்பு பூதத்தை சேர்ந்தது. அந்த நெருப்பு பூதத்திற்குண்டான சித்திரை நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை யார்? விஸ்வகர்மா. இப்படி இயக்க வேண்டும் என்று சாதாரண இதுக்கு இப்படியே சொல்லிடுவோம், மொத்தத்துக்கு எடுத்துக்கிட்டு மண் பூதம் என்று சொல்லக்கூடியதில் முதல் 5 நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் விருட்சத்தை இயக்குங்கள். இது ஒரு சாட்டு. இது நீர்பூதம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரையிலிருந்து பூரத்தில் போய் பிறந்தவர்கள் ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு மிருகத்தை இயக்குங்கள். சரியா? நெருப்பு பூதம் என்று சொல்லக்கூடிய உத்தர நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை இயக்கலாம். காற்று பூதத்தில் போய் பிறந்தவர்கள் அனுசம் முதல் வந்து உத்தராடம் வரைக்கு பிறந்தவர்கள் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சிம்பிள்ஸை இயக்குங்கள். ஆகாய பூதத்தில் போய் பிறந்தவர்கள் பட்சியை இயக்கணும். பட்சின்னா பறவை, மிருகம்னா 4 கால் உள்ளது, பட்சின்னா 2 கால் தான் இருக்கும். இதில் இருந்து உங்களுடைய 20வது நட்சத்திரம் எந்த பூதத்தில் வருகிறதோ, இப்போ நீங்கள் ஈஸியாக குறிச்சிக்கலாம். மண் பூதத்திற்கு விருட்சம், நீர் பூதத்திற்கு வந்து மிருகம், நெருப்பு பூதத்திற்கு வந்து அதிதேவதை, காற்று பூதத்திற்கு வந்து அதோடைய சிம்பலு, ஆகாய பூதத்திற்கு வந்து பட்சின்னு நீங்கள் குறிச்சிக்கிட்டு நீங்கள் எந்த செக்ஷனில் போய் பாருங்கள், 1வது செக்ஷனா, 2வது செக்ஷனா, 3வது செக்ஷனா, 4வது செக்ஷன், 5வது செக்ஷனானா ஈஸியாக கண்டுபிடிச்சி ரெண்டாவது நட்சத்திரம். உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 20வது நட்சத்திரம் எந்த செக்ஷனில் வருகிறதோ அதுக்குண்டானதை ஸ்பெஷல் மீல்ஸை யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா பெரிய மாற்றங்கள்லாம் வரும், வராமலாம் போகாது. அதனால் ஏன் இப்படி வந்து என்ன சொன்னால் இப்படியெல்லாம் பேசுவது என்பது என்ன சொன்னான்னா அழகாக வந்து என்ன சொன்னால் ரொம்ப உங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு கூட இது புரியும். இதை நீங்கள் இயக்கு பாருங்கள். நீங்கள் சாதாரணமாக இருந்த நபர் ரெண்டையுமே இயக்கலாம். ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்கலாம், 20வது நட்சத்திரத்தை இயக்கலாம். ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு எதை இயக்கணும்னு தெரியணும், 20வது நட்சத்திரத்துக்கு எதை இயக்கணும். ஒரே சேமாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே என்ன சொல்கிறான்னா இட்லி மாவுக்கு வந்து உளுந்த மாவு சேர்க்கலைன்னா இட்லி வராது, தோசை மாவுக்கு உளுந்த மாவு சேர்க்கலைன்னா வராது. அப்போ எல்லாத்திற்கும் இவ்வளவு வித்தியாசங்கள் வந்து உள்ளே கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம அதை புரிந்து எடுத்து கொண்டோம் என்று சொன்னால், எடுத்து செயல்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து பெரிய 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 மாற்றங்களை பொருளாதாரத்தால் செஞ்சுக்கலாம். இதற்கு முன்னாடி வீடியோ போட்டதை கொஞ்சம் நல்லா ஊனி கவனித்து பாருங்கள். என்னடா 30 நிமிஷம் பேசியிருக்கானே, அந்த 30 நிமிஷம் என்னுடைய ஆராய்ச்சி கருத்து. இது எந்த நீங்கள் புஸ்தகத்தில் போனாலும் கண்டுபிடிக்க முடியாது. என்னுடைய நிலையை பற்றி உங்களுக்கு நான் சொன்னேன் தெரியுமா? ஏன் சொன்னேன்? நான் பெரிய அதை பண்ணிவிட்டு எனக்கு இயற்கையாகவே அதிர்ஷ்ட ஜாதகம் கிடையாது. உண்மையாகவே அதிர்ஷ்ட ஜாதகம் கிடையாது. ஒரு ஜோதிடம் படிக்கின்றவன் தருத்திரம் இருந்தால் தான் படிப்பான். அது துட்டு இருந்தால் எதுக்கு சார் படிக்கணும்? பல்லு வலிச்சா தான் சார் ஆஸ்பத்திரிக்கு போகணும். பல்லு வலிக்காத எதுக்கு சார் ஆஸ்பத்திரிக்கு போகணும்? இதை புரிஞ்சுக்கிடணும். அப்போ ஏன் படித்தேன் என்று சொன்னால் எனக்கு அவ்வளவு தூரத்திற்கு வந்து இயற்கை வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் ஒத்துழைப்பு கொடுத்தது என்று சொன்னால், ஏன் படித்தேன் என்று சொன்னால் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்டில் கஷ்டம். இதுக்கு என்ன தீர்வு என்பதைத்தான் கண்டுபிடிச்சேன். தீர்வு என்ன தீர்வு? அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்மளை மாதிரி அப்பா வந்து மைனஸ் ஆன மாதிரி, அக்கா மைனஸ் ஆன மாதிரி நம்ம மைனஸ் ஆகிடக்கூடாது. அப்போ நம்ம பிள்ளைகள் என்ன செய்யும்? எல்லாரும் வெளியே சொல்லிட்டு போகிறவங்க, ஆமாம் அவங்க அப்பா சின்ன வயசில் இறந்து போனார், இந்த பையனும் பாவம், என்ன செய்ய, அந்த வர்க்கத்துடைய தலையெழுத்து அப்படின்ட்டு போயிடுவான். அதை மாற்ற வேண்டும். அதுதான் பிரபஞ்ச ரகசியம். அந்த பிரபஞ்ச ரகசியத்தை தான் மொதல் வீடியோவில் இன்னைக்கு பேசியிருக்கேன். இது ரெண்டாவது வீடியோ பணம் சார்ந்தது. ஸ்பெஷல் மீல்ஸ், சாதா மீல்ஸ். சாதா மீல்ஸுக்கு ரெண்டாவது நட்சத்திரம், ஸ்பெஷல் மீல்ஸுக்கு 20வது நட்சத்திரம். அதிலும் வித்தியாசம் இருக்கிறது. இன்னொரு தடவை கடைசியாக சொல்லிடுறேன்.
மண்பூதத்தில் போய் பிறந்தவர்கள் விருட்சத்தை இயக்கணும், ஜலபூதத்தில் போய் பிறந்தவர்கள் மிருகத்தை இயக்கணும், நெருப்பு பூதத்தில் போய் பிறந்தவர்கள் அதிதேவதையை இயக்கணும், காற்று பூதத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான சிம்பலை இயக்கணும், ஆகாய பூதத்தில் போய் பிறந்தவர்கள் பட்சியை இயக்கணும். இவ்வளோதான். இதில் அவங்களுடைய 20வது நட்சத்திரம் கண்டிப்பாக ஒரே பூதமாக வராது. எனக்கு பஞ்சபூதத்தில் வந்து என்ன சொன்னா, ஆகாய பூதத்தில் போய் பிறந்தேன். ஆனால் என்னுடைய 20வது நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பல் வந்து என்ன சொல்கிறான்னா எதில் இருக்குது? நெருப்பில் இருக்குது. அப்போ நெருப்புக்குண்டான அந்த அதிதேவதை யார்? அவரை கும்பிடணும். விரிச்ச அந்த அந்த பஞ்ச பட்சியில் வந்து என்ன சொன்னா அண்டங்காக்கா எனக்கு உண்டானது. அந்த அண்டங்காக்கா நம்ம வந்து தோட்டத்தில் வந்து கொஞ்சம் உணவு போடும்போது வந்துடும். அதை பார்த்தாலும் அதை விட வந்து என்ன சொன்னா சாதாரணத்திலேருந்து கூடுதல் லெவலுக்கு போகும்போது நாம் நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு 20வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை என்னுடைய அலுவலகத்தில் வைத்திருக்கிறேன். என்னுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு 20வது நட்சத்திரம் சுவாதி. சுவாதி நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதை யார்? நரசிம்மமூர்த்தி. மடியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகாலட்சுமி வச்ச மாதிரி இன்னும் வச்சுருக்கிறேன். ஆனால் நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன்னு துட்டு இல்லாமல் போக மாட்டேன். சில விஷயங்கள் கஷ்டப்படாமல் இருக்கவே முடியாதுங்க. அதனால் உங்களுக்கும் யாராக இருந்தாலும் நல்லா படிங்க. நல்லா படித்து நிதானமாக வந்து என்ன செய்யுங்க, 1க்கு 2 தடவை படிங்க. படிக்கிறதுனால அறிவு வளரும். சந்தேகம் கேட்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மகிட்ட இல்லாத அறிவா, நம்மகிட்ட இல்லாத அறிவா இன்னொருத்தட்டு போய் நாடி நின்றுக்கிட்டு சார் சார் சாருன்ட்டு அப்படி கெஞ்சக்கூடாது. நாங்கள்லாம் ஒரு தடவை சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கடுத்து விருத்தி பண்ணிக்கிட்டோம். ஒரு செடியை கொடுத்தாங்க, 10 செடி ஆக்கிட்டோம். ஒரு விளக்கு கொடுத்தாங்க, 100 விளக்கு ஆக்கிட்டோம். இவ்வளோ தான். அவங்க அவ்வளோதான் கொடுப்பாங்க. ரொம்ப வந்து நமக்கு பிரதாபிக்கிறதுக்கு மாட்டாங்க. இதுதான் குரு ஆதிபத்தியம் என்று கூறி பரிச்சித்து பாருங்கள். எல்லாருக்கும் சாதா மீல்ஸும் ஸ்பெஷல் மீல்ஸும் கிடைப்பதற்கு வாழ்த்து கூறிக்குள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.